Good evening everyone. Deepesh hi. Live உடைய லிங்க் வந்து ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து 7.5 ரிசர்வேஷனுக்கு கீழே சோயலில் செகண்ட் ரவுண்டுக்கு வெயிட் பண்ணியிருந்தீங்களோ, second round cut off ஆனது ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் வீடியோவாக மேக் பண்ணி சேனலில் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க செக் பண்ணிக்கங்க. தீபேஷ் ஒன் பை ஒன்னாக சென்ட் பண்ணியிருக்காங்க. தீபேஷ் வரும், கண்டிப்பாக வந்துடும். எல்லாருக்கும் ஒரே டைமில் அனுப்பலை, ஒரு ஒரு கேண்டிடேட்காக தான் சென்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஷேக்வாரா செகண்ட் கவுன்சிலிங் நெக்ஸ்ட் மந்த் வரும். ஜூலையில் வந்துடும். ஃபர்ஸ்ட் வீக்கில் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் 7.5 ரிசர்வேஷனுக்கு கீழே செகண்ட் ரவுண்டில் கட் ஆஃபில் செலக்ட் ஆகியிருக்கீங்க?
மனோஜ்குமார் மேம், சிலபஸ் பற்றி வீடியோ போடுங்க ப்ளீஸ். மனோஜ்குமார், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கூகுள் குரோமில் போயிட்டு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி சிலபஸ்ன்னு சொல்லிட்டு பாருங்கள், இருக்குது. நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்ன செமஸ்டருக்கு என்னென்ன சப்ஜெக்ட் வருதுன்னு சொல்லிட்டு குரோம்லேயே இருக்குது. நீங்கள் அவைலபிள் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஷேக்வரா ma'am, for SC second round already expected cut ஆஃப்க்கு video போட்டிருக்கேன், செக் பண்ணுங்கள் ஷேக்வரா. லைவ்ல யாருமே வந்து கனெக்ட் ஆக மாட்டீங்க இப்போலாம்.
ஓகே, லைவ் வந்து எண்டு கொடுத்துக்கலாம். ரெண்டே பேர் தான் இருக்கீங்க. Thank you.